மக்களே, இங்கே காவேரியோட ஃபேமிலி எல்லாரும் பேசினே இருக்கிற டைமில் காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்ன டைம் ஆகுது இன்னும் காவேரி வராது இருக்கிறா பாருன்னும் போது இங்கே நிவின் வந்து அப்படியே யதார்த்தமாக வந்து சொல்லிடுவார். சரி நான் போய் காவேரியை கூப்பிட்டுன்னு வரேன்னும் போது அப்படியே படுக்குன்னு நம்ம யமுனா வந்து சொல்லுவாங்க, நீங்களாம் ஏன் போய் கூப்பிட்டுன்னு வரீங்க? ஆனால் உடனே அப்படியே வீடே வந்து அப்படியே யமுனாவை பார்க்கும். ஏன்னா யமுனாவோட மனசில் வந்து ஒரு சில குழப்பம்லாம் ஓடினே இருக்குது. நிவினுக்கும் காவேரிக்கும் திருப்பி ஏதாவது தொடர்பு இருக்கான்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க, நிவின் வந்து ஒரு ஜென்யூன் பர்சன்ட்டு இந்த யமுனாவுக்கு தெரிய மாட்டேங்குது. உடனே யமுனா வந்து சொல்லும்மா, இல்லைம்மா நான் காவேரிக்கு மெசேஜ் பண்ணேன், அவள் வேலை முடிச்சிச்சு நான் வந்துனே இருக்கிறேன்னு சொன்னாம்மா, அதால் தான் ஏன் போய் கூப்பிட்றீங்க நான் சொன்னம்மான்னும் போது நிவினுக்கு வந்து அப்படியே உள் மனசில் அப்படியே ஏன் இவ இப்படி எல்லாமே தப்பாகவே நினைக்கிறான்ட்டு யமுனாவை பற்றி ஒரு நிமிஷம் வந்து அப்படியே தப்பாக யோசிக்கிறார். உடனே குமரன் வந்து அப்படியே பேச்சை வாத்திடுவார். வா குமரா, வா குமரா, நான் மெத மேலே போய் கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலான்ட்டு நிவினும் குமரனும் மெத மேலே அப்படியே பேச்சு வாக்கில் போயிடுவாங்க. குடும்பமே யமுனா மேலே கோவமாக.